ஒரு நாள் என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருந்தேன். நாங்கள் ரெண்டு பேரும் உட்காந்து பேசிக்கிட்டே இருந்தோம். என்னுடைய ஸ்கூல் ஃப்ரெண்டுங்கிறதால ரொம்ப நேரம் ஸ்கூல்ல நடந்த விஷயங்கள் இது எல்லாம் பேசிட்டு இருந்தோம். இப்போ ப்ரொஃபஷனில் உள்ள விஷயங்கள் எல்லாமே பேசிட்டு இருக்கும் பொழுது ஒரு ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம், நல்ல டிஃப்ரெண்ட் ஃப்ளவர்ஸ் உள்ள ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம், அது அப்படியே அப்பதான் விழுது. ஸோ அது அது காத்துல மேபி விழுந்திருக்கலாம், அது இவ்வளவு நேரம் விழுன்னு தெரியல. நான் போற நேரம் பார்த்தா அது விழுது. அது என்னடான்னு பார்க்கும்பொழுது அது விழுந்துருது. அது விழுந்ததுக்கு பின்னாடி அந்த செவுத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கிராக் ஒன்று இருக்கு, ஆணி அடிச்ச கிராக்கு. ஸோ அந்த கிராக் ஆணி அடிச்சதால வந்ததா அப்படின்னு பார்த்தோம்னா ஆணி அடிச்சதால வரல, அது ஏற்கனவே ஏதோ ஒரு சூழ்நிலையில அது கிராக் ஆயிருக்கு. அந்த கிராக்கை மறைக்கிறதுக்கு தான் இவன் அந்த ஃப்ரேமே வச்சிருக்கான் அப்படின்னு சொன்னான். அப்ப எனக்கு தோணுது என்னன்னு பாத்தீங்கன்னா, பல நேரங்கள்ல வந்து ஏதாவது கிராக் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா அதை மூடுறதுக்கு நம்ம வந்து முயற்சி பண்றோம், அந்த கிராக்கை சரி பண்றதுக்கு முயற்சி பண்றது இல்ல. இப்ப என்ன ஆகும், அந்த சின்ன கிராக்கா தான் இப்ப தெரியுது, அதை சரி பண்ணலன்னு சொன்னா அந்த பில்டிங்கே அது பாதிப்பு இல்லையா? அதே மாதிரிதான் வாழ்க்கையிலையும் அப்படிதான். இந்த உறவுகளை நீங்க பார்க்கும் பொழுது சின்ன சின்னதா அங்கங்க கிராக் இருக்கும் பொழுது அதெல்லாம் ஒண்ணும் இல்லை அப்படின்ட்டு அதை மூடி மறைச்சிட்டு போக ட்ரை பண்றோம். அதை சால்வ் பண்றதுக்கு பதிலா எப்ப நம்ம அதை சால்வ் பண்ண ஆரம்பிக்கிறோமோ, அந்த கிராக்கை எப்ப நம்ம வந்து எடுக்க ஆரம்பிக்கிறோமோ அப்போ அது வந்து இன்னும் ஸ்ட்ரென்த் ஆகும், ரொம்ப நாளைக்கு நீடிக்கக்கூடியதாகவும் இருக்கும்.